வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO புது ரூல்ஸ், அதாவது பென்ஷன் தொகை உயர்த்துவதற்காக என்ன பண்ணணும், அது இல்லாமல் பென்ஷன் பெறத்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்ட் 3 வீடியோ. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளிஃபைடு கரெக்ஷன் ப்ராசஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பிஎஃப் தொகையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அது எப்படி கரெக்ஷன் பண்ணணும், அது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அக்கா, மினிஸ்டர் டீட்டெயில்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிஎஃப் மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டீட்டெயிலை வந்து கரெக்டாக வந்து ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணலனாலும் அதை எப்படி எளிய முறையில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா EPFO உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதார் வந்து வெரிஃபை பண்ணி வச்சிருக்கணும், அதாவது UAN கூட அவங்களோட ஆதார் நம்பரை வந்து வெரிஃபை பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த UAN number கூட ஆதார் ஐடி வெரிஃபை பண்ணி வச்சிருந்தாங்களா அவங்களுக்கு வந்து EPFO எடுக்கிறதுல வந்து எந்த ஒரு சிக்கலுமே இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கரண்ட்ல பார்த்தீங்கன்னா 96% பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷனை வந்து முடிச்சிட்டதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. EPFO பயன்படுத்துகிற அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட PF number, அதாவது பார்த்தீங்கன்னா UAN நம்பர்னு கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரோட வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் எண்ணை இணைச்சிருக்கணும், அதன் மூலிமா இவங்க வந்து எல்லா கரெக்ஷனுமே முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ண முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா EPFO ஆஃபீஸ்க்கே சென்று அவங்க கரெக்ஷன் பண்ணிக்கலாம், அது இல்லாமல் ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி கரெக்ஷன் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் தொகையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் கரெக்டாக அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் அவங்களோட பென்ஷன் தொகை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இது வந்து பார்ட் 3 வீடியோ. பார்ட் 4 வீடியோவில் அடுத்த கண்டினியூஷன் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.